அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸோ இந்த பதிவில் நாமளும் ஒரு வண்டு போல சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னா ஒரு மூச்சு பயிற்சி செஞ்சால் போதும். BhramariPranayama. ஸோ இந்த பயிற்சி என்னன்னா, நம்ம வண்டு இருக்கு இல்லையா, தேனி, வண்டுக்கள், இதோட ரீங்கார ஒலி அப்படின்னு சொல்லுவோம். அதோட ஒலியை அந்த ஒலி மாதிரி மூச்சோட சேர்த்து நாம ஒரு சத்தம் எழுப்பும் போது நமக்கு ஒரு அதிர்வு கிடைக்கி நம்மளுடைய முகத்துக்கு. அந்த அதிர்வுனால நம்மளுடைய முகத்துல ஒரு ஆஹ் ஒரு புத்துணர்ச்சி வந்து நமக்கு கிடைக்கும். சிலவங்களுக்கு இந்த பயிற்சினால முகம் வந்து நல்லா ஆஹ் பளபளப்பாகும். வெயிலெல்லாம் இருக்க போகாதவங்களுக்கு அது கலராகவே நல்லா மாறும். ரத்தோட்டம் வந்து நல்லா இருக்கும். சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்ள வந்து அந்த உணர்வுகள் வந்து நல்லா இருக்கும். வெளியில வந்து தெரியாது, ஆனா தனக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். மன அழுத்தம் வந்து குறையும், நம்மளையும் சுறுசுறுப்பா இயங்க வைக்கும். அந்த அதிர்வுனால பார்த்தீங்கன்னா மூளைக்கு வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி சைனஸ் பிரச்சனை இருந்தா வந்து சரியாயிரும். இந்த தலையில வந்து நீர் கோர்த்துட்டு இருக்குது, முகத்தோட அந்த எலும்பு உள்ளலாம் பார்த்தீங்கன்னா சிலவங்களுக்கு நீர் கோர்த்து இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா முகம்லாம் வலிக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் என்ன செய்யும், இதுல வந்து சரியாயிரும். ஸோ இந்த பயிற்சியை செய்கிறவங்க ஏதாவது தலையில நீங்க ஏதாவது அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கீங்க, காதுல ஏதாவது இப்போதைக்கு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா மட்டும் நீங்க இந்த பயிற்சியை செய்ய வேண்டாம். மற்றபடி இந்த பயிற்சியை வந்து எல்லாருமே என்ன பண்ணலாம், இந்த பயிற்சியை செய்யலாம். ரொம்ப ஒரு நல்ல பயிற்சி. இப்போ இந்த பயிற்சியை எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி கீழே ஒரு மேட்டோ இல்லை விரிப்பு விரிச்சோ இந்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இல்லை பத்மாசனா போட முடியும் அப்படின்னா பத்மாசனா போட்டுக்கோங்க. இல்லை வஜ்ராசனா போட முடியும் அப்படின்னா வஜ்ராசனா போட்டுக்கோங்க. இல்லை என்னால் தரையில உட்கார முடியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் சேர்லையோ இல்லை கட்டிலையோ உட்கார்ந்து என்ன பண்ணலாம், இந்த பயிற்சியை பண்ணலாம். இந்த பயிற்சி நம்ம ரெண்டு விதமா எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ முதல்ல இந்த மாதிரி முதுகை நேராக வச்சுக்கோங்க. பயிற்சி செய்யறதுக்கு முன்னாடி நல்லா ரெண்டு மூச்சு இழுத்து விடணும். மூச்சு நல்லா அடி நுரையீரல் வரைக்கும் நிரம்புற மாதிரி நல்லா மூச்சு இழுங்க. மெதுவா மூச்சு விடணும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய விரல் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணணும். உங்களுடைய ஆள்காட்டி விரலை மட்டும் இந்த மாதிரி நீட்டி வச்சுக்கணும். இந்த ஆள்காட்டி விரலை வச்சு நம்மளுடைய காதை வந்து என்ன செய்யணும், அடைக்கணும். ஆஹ் நகம்லாம் சிலவங்களுக்கு நீளமா வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி நகம்லாம் வளர்த்துருந்தீங்க அப்படின்னா நீங்க இதை பண்ண முடியாது. அப்படி எனக்கு நகம் வள வளர்ந்துருக்கு, அதிகமா இருக்கு, என்னால செய்ய முடியல, நீங்க என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி சுண்டு விரல் இருக்கு இல்லையா, இதை பயன்படுத்தி பண்ணலாம். சிலவங்களுக்கு ஆள்காட்டி விரல் வந்து காதோட அளவை விட கொஞ்சம் பரு விரல்கள் உள்ள ஆட்கள் இருப்பாங்க. ஸோ அவங்களால என்ன செய்ய முடியாது, இந்த விரலை வச்சு காதோட ஓட்டையை நல்லா என்ன செய்ய முடியாது, அடைக்க முடியாது. அவங்கெல்லாம் என்ன பண்ணுங்க, சுண்டு விரலை வச்சு பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி விரலை வச்சுக்கோங்க.
விரலை காது காதுல இந்த மாதிரி சரியா வச்சுக்கணும், அடைக்கக்கூடாது. ஹோலை வந்து அடைக்கக்கூடாது. காதுல சரியா அந்த மாதிரி வச்சுக்கணும். அந்த பயிற்சி ஆரம்பிக்கும் போது தான் என்ன செய்யணும், நீங்க காதை வந்து நல்லா என்ன செய்யணும், லேசா அழுத்தம் கொடுத்து அந்த காதோட ஹோலை வந்து அடைக்கணும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா நீங்க மூச்சை இழுக்கணும். நல்லா மூச்சை இழுத்துட்டு இந்த காதை நல்லா அடைச்சிடணும். லேசா விரலுக்கு அழுத்தம் கொடுத்து காதை அடைச்சிட்டு என்ன பண்ணணும்னா அப்படின்னு ஒரு சத்தம் கொடுக்கணும். நம்ம ம் அப்படின்னா ஒரு வைப்ரேஷன் வருது இல்லையா, அந்த சத்தத்தை உங்களுடைய அடி வயிறுல இருந்து நீங்க இழுத்த மூச்சை மெதுவா விடணும் இல்லையா, அந்த மூச்சு காத்தோட சேர்ந்து அந்த ம் அப்படின்னு நீங்க விடணும். இப்ப நான் எப்படி செய்றேன் பாருங்க, அது மாதிரி நீங்க செஞ்சு பாருங்க. ஓகே, விரலை வச்சுக்கணும், கண்ணை மூடியே செய்யுங்க, நல்லது. நல்லா மூச்சு இழுக்கணும். மூச்சு இழுத்துட்டு அப்படியே நல்லா அழுத்தம் கொடுக்கணும். காதை அடைச்சிட்டு முடிச்சதுக்கு அப்புறமும் நல்லா மூச்சை இழுக்கணும். கண்ணை திறக்க வேண்டாம், மெதுவா மூச்சை விடணும். ரொம்ப தம் கட்டி பண்ணக்கூடாது. நீங்க இழுத்த மூச்சு ஃபுல்லா வெளியில வர வரைக்கும் நீங்க என்ன செய்யணும், இந்த பயிற்சியை செய்யணும். நீங்க சொல்ற அந்த ம் அப்படிங்கிற அதிர்வு நல்லா உங்களுடைய முகம் ஃபுல்லா நிரம்பும். நீங்க முடிக்கும் போது நிரம்பி அந்த வண்டு சத்தம் வந்து உங்களுக்கு கேட்கும். ம், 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 ம் அப்படின்னு விட்டு விட்டு அந்த வண்டு சத்தம் உங்களுக்கு கேக்கு அப்படின்னா நீங்க இந்த பயிற்சியை சரியா செய்தீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். இல்லை எனக்கு சத்தம் கேட்கல அப்படின்னா நீங்க பழக பழக வந்து உடனே வராது இல்லையா, பழக பழக வந்துடும். சிலவங்களுக்கு மூச்சை ரொம்ப இழுத்து அந்த நிறுத்திலாம் வைக்க முடியாது, அந்த மாதிரி நுரையீரல் கொஞ்சம் வீக்கா இருக்கும். அவங்கெல்லாம் நீங்க ரொம்ப இது பண்ண வேண்டாம். நீங்க இழுத்த மூச்சை உடனே என்ன பண்ணுங்க, அந்த பயிற்சியை நீங்க பண்ண ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப நான் உள்ள அடக்கி ரொம்ப லென்த்தா பண்ணணும் அப்படின்னு நீங்க உடனே என்ன செய்ய வேண்டாம், முயற்சி பண்ண வேண்டாம். தொடர்ச்சியா செஞ்சுட்டே வந்தீங்கன்னா அந்த ரீங்கார ஒலியோட நேரம் வந்து அதிகரிக்கும். நீங்க வந்து இப்போ ஒரு இருபது வினாடி பண்றீங்க அப்படின்னா நீங்க தொடர்ச்சியா செய்ய செய்ய என்ன ஆகும்னா அது முப்பது வினாடி, ஐம்பது வினாடி, ஒரு நிமிடம் வரைக்கும் என்ன செய்யும், செய்யக்கூடிய ஆற்றல் கூட நமக்கு கிடைக்கலாம். சரி, இப்போ ஒரு முறை வந்து இப்படி பார்த்தோம். இன்னொன்னு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய பெருவிரலை வச்சு காதை அடைக்கணும். இந்த கைகளை எப்படி ஒரு வண்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கால்கள்லாம் இருக்குமோ அதே மாதிரி நம்முடைய கை விரல்களை அந்த வண்டு மாதிரி நம்ம முகத்துல வைக்க போறோம். இந்த வைப்ரேஷனை வெளியில விடாம நம்ம விரல்கள் வழியா திரும்பியும் நம்மளுடைய முகத்துக்கு எல்லா பக்கமும் கடத்தக்கூடிய ஒரு ஆஹ் ஒரு கான்டாக்டர் மாதிரி என்ன பண்ண போறோம், இந்த விரல்களை பயன்படுத்த போறோம். ஸோ என்ன பண்ணணும்னா முதுக நேரா வச்சுக்கணும். இந்த பயிற்சி பண்ணும்போது நீங்க முதுக நேரா வச்சுதான் பண்ணணும். இந்த மாதிரிலாம் அப்படி குனிஞ்சிட்டுலாம் பண்ணக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி காது கிட்ட வச்சிருங்க உங்களுடைய பெருவிரலை. முதல்ல என்ன பண்ணணும்னா உங்களுடைய அந்த மோதிர விரல் இருக்கு இல்லையா, அதை உங்களுடைய மூக்குக்கு கீழே இந்த மாதிரி வச்சிருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய சுண்டு விரல் வச்சிருங்க. எல்லா விரலும் இணையணும் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம், உங்களுக்கு எங்க வருமோ அந்த மாதிரி வச்சிடணும். அதுக்கப்புறம் நடு விரலை மூக்குக்கு மேலே வச்சிடணும். இந்த ஆள்காட்டி விரலை அப்படியே எமைக்கு மேலே இப்ப இருக்கும், சிலவங்களுக்கு எமையில இருக்கும், இந்த மாதிரி வச்சிருங்க. ஸோ வச்சுட்டு லேசா ஒரு அழுத்தம் கொடுக்கணும். ரொம்ப போட்டு என்ன செய்யக்கூடாது, அமுக்கக்கூடாது. அந்த அந்த நம்ம கை வச்சிருக்கோம் அப்படிங்கிற அந்த உணர்ச்சி இருக்கிற அளவுக்கு லேசா ஒரு அழுத்தம் கொடுத்துக்கணும். முதல்ல இந்த பொசிஷன்ல வச்சுட்டு நீங்க முதல்ல எப்படி செஞ்சீங்களோ அதே மாதிரி தான் இதுலயும் பண்ணணும். நல்லா மூச்சு இழுக்கணும். அதுக்கப்புறம் காதை நல்லா அழுத்தி காதை பொத்திக்கணும். இப்போ அந்த ரீங்கார ஒலி அந்த இதை வந்து நீங்க பண்ணணும். கண்ணை மூடி அப்படி மூச்சு மெதுவா மூச்சு விடணும். ஸோ இப்போ இந்த பயிற்சியை இப்போ நம்ம வீடியோல ஒரு தடவை செஞ்சிருக்கோம் இல்லையா, இதை நீங்க என்ன செய்யணும்னா ஒரு மூணு முறை இல்லைன்னா அஞ்சு முறை என்ன செய்யணும், இந்த பயிற்சியை நீங்க செய்யணும். ஸோ தினமும் இந்த பயிற்சியை செஞ்சு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆஹ் இதை வந்து நீங்க விளக்கம் கொடுக்க முடியாது. இந்த பயிற்சி நீங்க செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே வந்து ஒரு புத்துணர்ச்சியை வந்து உங்களால நிச்சயம் பார்க்க முடியும். ஸோ இந்த பயிற்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நலமுடன் இருங்கள். நன்றி.